Welcome to Indian Authentic Recipe. நான் உங்கள் கௌரி சங்கரி. இன்றைக்கி நாம் செய்ய போகிறது எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு. நிறைய பேருடைய ஃபேவரட் குழம்புல இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாம். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பை எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். அதற்கு முன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனடியாக தெரிய வரும். இந்த குழம்புக்கு முதல்ல நாம் ஐம்பது கிராம் அளவுள்ள புளியை ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி ஊற விட்டுறலாம். நூறு கிராம் அளவுள்ள தக்காளி, அதாவது நாலு தக்காளி எடுத்து அரைச்சி வச்சிடலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுத்தையுமே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட பூண்டு பற்கள் நிறையா எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்துக்கிட்டேன். மசாலா, அதாவது மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். தாளிப்பதற்கு கடுகுளுந்து ஒரு ஸ்பூன், பெருங்காயம் அரை ஸ்பூன். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு எப்போவுமே சின்ன சைஸ் கத்திரிக்காவாக பார்த்து எடுத்துக்கணும். அதை இது போல் லைட்டாக கீறிட்டு எடுத்துக்கணும். காம்பை கட் பண்ணக்கூடாது, அப்படியே போட்டுக்கணும். இதுதான் குழம்புக்கு ருசி சேர்க்கிற மசாலா. ரெண்டு ஸ்பூன் எள்ளு, அரை ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் வரமல்லி, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை, ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல், அஞ்சு காஞ்ச மிளகா எடுத்து வச்சுக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு பேனில் ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டு ஒன் பை ஒன்னாக சேர்த்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். வெந்தயம், எள்ளு இது பொரிய விட்டு வரமல்லி, கடலைப்பருப்பு, வறுத்த வேர்க்கடலை சேர்த்து ரெண்டு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஆறட்டும். ஆறிய பிறகு அரைச்சிக்கலாம். தண்ணீர் சேர்த்து கொஞ்சம் கரகரப்பாக இருக்கும்படி அரைச்சி எடுத்தாச்சு. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு ருசி சேர்க்கிறதே இந்த நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெயில் தான் செய்யணும். இப்போது நான் மண் சட்டியில் செய்ய போகிறேன். குழம்புக்கு தேவையான அளவு நிறையவே எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்ச கத்திரிக்காயை சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது போல் வதக்கி விட்டுக்கணும். ரெண்டு சிட்டிக்கை உப்பு சேர்த்துட்டு வதக்குனீங்கன்னா சீக்கிரமாகவே வதங்கிடும். நிறைய கத்திரிக்காய் சேர்த்துருக்க மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் குழம்போடு இந்த கத்திரிக்காயை சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கலாம். நாம் இப்படி வதக்கிட்டதுனால குழம்புல போடும்போது உடனே வெந்துடும். கத்திரிக்காய் வதக்கி எடுத்தாச்சு. இதில் மீதம் இருக்கிற எண்ணெயிலே நம்ம குழம்பு தாளிச்சுக்கலாம். கடுகுளுந்து பெருங்காயம் சேர்த்து அது பொரிஞ்ச பிறகு கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நிறைய வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ருசியாக இருக்கும். நான் கொஞ்சம் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா வதங்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு தான் மசாலா பொடிகளை சேர்க்கணும். உங்கள் காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் அப்படியே கலந்து விட்டுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நல்லா வதங்கணும். குழம்புக்கு தேவையான அளவு புளியை தண்ணீர் நிறைய விட்டு கரைச்சிக்கலாம். நான் ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு கரைச்சி இதில் சேர்த்துக்கிறேன். கலந்து பார்த்துட்டு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு மூணு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடணும். புளியோடைய பச்சை வாசனை போகணும். நல்லா கொதித்து வந்த பிறகு இப்போது அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த மசாலா சேர்த்த உடனே குழம்பு திக்காயிடும். அதனால் கலந்து பார்த்துட்டு லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துருங்க. ஏதாவது குறைஞ்சா சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வந்துருச்சு. இப்போது வதக்கி வச்ச கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுறலாம். ஏற்கனவே நல்லா வதக்கிட்டதுனால ரெண்டு நிமிஷம் போல் குழம்புல கொதிச்சா போதும். ஃபைனலாக கொஞ்சம் போல் வெல்லம் சேர்த்துக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். குழம்பை இறக்கும் முன்னாடி கடைசியாக நம்ம சேர்த்த சின்ன பீஸ் வெல்லமும் இந்த நல்லெண்ணெயும் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். நல்லெண்ணெய் இந்த குழம்புக்கு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்து செஞ்சிங்கன்னா ரெண்டு மூணு நாள் வரைக்கும் கெடாமல் அப்படியே இருக்கும். இந்த குழம்ப இன்றைக்கி செய்து வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்டிங்கன்னா இந்த கத்திரிக்காயில் உப்பு புளிப்பு காரம்லாம் இறங்கி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். நான் எப்போவுமே இந்த எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு வைக்கும்போது உருளைக்கிழங்கு பொரியல் செய்வேன். அதோட அப்பளம் வறுத்து வச்சுருவேன். இந்த குழம்புக்கு தேங்காய் பொட்டுக்கல்ல வச்சு ஒரு துவையல் அரைச்சி வச்சுருவேன். சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம போட்ட கத்திரிக்காய் எல்லாமே அப்படியே முழுசாக வந்திருக்கு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். வீட்டில் இருக்க பொருட்களை மட்டுமே வச்சு டேஸ்டான இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். நீங்களும் செய்து பாருங்கள். இதே மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.